Welcome to Yours Media. இப்போ நம்ம அடை சுட போகிறோம். இது ஆந்திராவில் சுடுற கார வடை சொல்லுவாங்க. வடையும் சொல்லலாம், அடையும் சொல்லலாம். ஸோ தோசை மாதிரி வார்த்தாலே வடை மாதிரி வந்துடும். இது புழுங்கலரிசி முக்கால் அழாக்கு. ஸோ இது வந்து ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா கால் அழாக்கு துவரம்பருப்பு, அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு ஆளுக்கு 2 தோசை வரும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு போதும். ஸோ நான் இதை ஊற வச்சு கழுவுனதுக்கப்புறமா 5 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் சீரகம், இவ்வளோண்டு கட்டி பெருங்காயம் போட்டு ஊற வச்சுருவேன். 8 ஹவர்ஸ்க்கு அப்புறமா நான் அரைச்சிடுவேன். அரைச்சி உங்களுக்கு தோசை ஊற்றி காமிக்கிறேன். பாருங்கள், அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு மேலே தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிட்டு நான் வச்சுருக்கேன் இல்லையா, இதை அப்படியே அதில் ஊற போட்டுறணும். அவ்வளோதான். ஏன்னா ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் ஊறணும். அதுக்காக இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா ஊறட்டும். அரைச்சி தோசை ஊற்றி காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு 3 ஹவர்ஸ் ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டும் அரைக்கலாம், கிரைண்டரில் போட்டும் அரைக்கலாம். நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். அரைச்சிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. விஷயம் சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சோண்டு தேங்காய் போடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், மாவு அரைச்சி போட்டிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். அந்த கொர கொரன்னு இருக்கா, இதை அப்படியே தோசை ஊற்றினா சூப்பராக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஊற்றிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், தோசையை ஊற்றிட்டேன், எண்ணெய்லாம் ஊற்றிருக்கேன். சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், திருப்பி போட போகிறேன். எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல?